இன்னும் உன் கோபம் தீரலையா? என்ன சாப்பிட்டியா இல்லையா?
இல்லைங்க, நீங்கள் வாங்கிட்டு வந்த 4 இட்லி அப்படி தான் இருக்குது. நீங்கள் சாப்பிட்டீங்களாங்க?
ஆ, நான் போய் 4 இட்லியை புட்டு போட்டோன்னதாப்பா வயிறு அரிச்சு ஒரே கவ கவ கவன்னு பசி. நீ என்ன பண்ற ஏது பண்றேன்னு தான் இப்போ உடனே வீட்டுக்கு ஓடியாந்தேன். என்ன இன்னும் கோவம்? அந்த பிள்ளை ஏதோ ஒரு இதில் பேசியிருக்கும், வீடு. நீ வேற செல்வி, விடு செல்வி, பார்த்துக்குருவோம். அந்த பிள்ளை பேசுனதை நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க.
என்னைக்காவது ஒரு நாள் தானங்க போனேன். ஏங்க, இவகிட்ட நான் டெய்லி ஏதாவது நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் நாங்கள் வேலை எனக்காக அதை பாத்துருமா இதை பாத்துருமான்னு என்னைக்காவது சொல்லிட்டு இருக்கேன் நாங்கள்? என்னைக்காவது ஒரு நாள் பிள்ளைக்காக செய்ய சொன்னேன். அதுவும் எனக்காக நான் ஏதாவது செய்ய சொன்னேனாங்க, இல்லை உங்களுக்கு நான் செய்ய சொன்னேனாங்க? பிள்ளைக்கு இதை செஞ்சிருமா, அவனுக்கு பிடிச்சது ஸ்கூலில் அப்படி கொடுத்து விட்டாதான் அவன் சாப்பிடுவான்னு சொன்னது தப்பாங்க. இவ இதை போய் இப்படியெல்லாம் என் காது போட பேசினாங்க. அதாங்க எனக்கு கஷ்டமாக இருக்குது. எப்படி தெரியுமா பேசினா அவ வசந்தி?
விடு செல்வி, என்ன பண்ண, அது என்ன கோபத்தில் இருந்துச்சோ, விடு விடு. ஜெயஸ்டி ஏதாவது சேட்டை பண்ணியிருக்கோம், ஸ்கூல் கிளப்ப முடியாமல் உன்னையும் சேர்த்து திட்டிருக்கோம். விடு, இதை போய் பெருசாக எடுத்து.
இல்லைங்க, இதை போய் பெருசாக எடுத்துக்கிட்டுன்னு உங்களுக்கு வேணா இது சாதாரண விஷயமா இருக்கலாம், ஆனால் எனக்கு அப்படி கிடையாதுங்க.
என்ன இப்போ என்னன்னு இப்போ அதுக்காக என்ன பண்ணணும்னு நீ முடிவு பண்ணுற? சண்டையை போட சொல்கிறியா என்கிட்ட வசந்தியை கூப்பிட்டு? எனக்கு வசந்திக்கு சண்டை வரணுமா, இல்லை உனக்கு வசந்திக்கு தான் சண்டை வரணுமா? நல்லா இருந்த குடும்பத்தை ஏன் சண்டை போட்டுக்கிட்டு? நீ மூத்தவ தானே, புரிஞ்சு நடந்து விலகி போயேன்.
இல்லைங்க, அவள் எவ்வளவோ பண்ணியிருக்கா, எவ்வளோ ரொம்ப சண்டை எங்களுக்குள்ளே வந்திருக்கு, இல்லைன்னு நான் சொல்லலை. எல்லாத்துக்குமே நான் புரிஞ்சு புரிஞ்சு ஒதுங்கி தாங்க நான் போயிட்டுருப்பேன். ஆனால் இன்னைக்குங்க அவள் பேசின பேச்செல்லாம் நிஜமாவே பிள்ளைக்காக செய்ய சொன்னதுக்கு போய் இவ்வளோ கோவம் கூச்சிட்டு இவ்வளோ பேச்சு பேசுகிறாளேங்க. அப்போ எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது நினச்சி பாருங்க. அதாங்க ரொம்ப வருத்தமாக இருக்குது.
ஒருத்தவங்க இப்படி இருக்காங்கன்னா ஒதுங்கி போயிடணும் செல்வி. திரும்பி அவங்க கிட்ட கூட சண்டை போட்டு என்னாக போகுது சொல்லு? விடு, என்ன நடந்தாலும் பார்த்துக்குவோம், விடு.
இல்லைங்க, நான் முடிவு பண்ணிட்டேன். அவள் தனியாக சமைச்சு சாப்பிட்டுக்கட்டும், நம்ம பாட்டுக்கு தனியாக சமைச்சு சாப்பிட்டுக்குருவோம். இதாங்க ஒரு முடிவு, வேறு வழியே இல்லை. ஏன்னா அவள் பேசினது இன்னும் என் காதிலே இருக்குது. சத்தியமாக இப்போ என்னைக்காவது ஒரு நாள் முடியலைம்மா மத்தியானம் சாப்பாடு நீ சமைச்சிருன்னு அவகிட்ட சொன்னால் கூட இந்த மாதிரி தாங்க திட்டி திட்டிட்டு சமைப்பா. அவள் அப்படி திட்டி திட்டிட்டு சமைக்கிற சாப்பாடு நம்ம சாப்பிட்டோன்னா உடம்புல ஒட்டுமாங்க? நீங்களே சொல்லுங்கள், ஒட்டுமா? நான் அவளை தங்கச்சி தங்கச்சின்னு நினச்சிட்டு இருக்கேன், அவள் என்னை அக்கானே நினைக்கலங்க. அதான் உண்மை.
அப்படிலாம் இல்லை செல்வி, இப்போ தனியாக போனால் என் தம்பி கோச்சுக்க மாட்டானா? நல்லா இருந்த குடும்பத்தில் இப்படி தனியாக போகிறது நல்லாவா இருக்கு? விடு.
என்ன நினச்சாலும் யார் என்ன நினச்சாலும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. நான் போகிறது போகிறது தான், உறுதியாக முடிவு பண்ணிட்டேன். யார் என்ன நினச்சாலும் சரி, அர்ஜுன் மாப்பிள்ளையே கோச்சுக்கிட்டாலும் சரி, அவங்க அக்கான்னு நான் எதுவும் ஒன்றும் சொல்கிற ஐடியா இல்லை. ஆமாம், அவள் ஏன்னா இவ்வளோ பேசினதுக்கப்புறமும் சேர்ந்து ஒத்துமையாக போகிறது எனக்கு சரின்னு படலை. அக்கா.
என்னக்கா ஏதோ சாதாரணமாக பேசுனதுக்கு போய் இவ்வளோ பெருசாக விஷயத்த உருவாக்கிட்டு இருக்கிய, பெரிய பிரச்சனையாக கொண்டு வந்துக்கிட்டு இருக்கிய. நான் தான் மன்னிப்பு கேட்குறேன் இல்லைக்கா, உங்ககிட்ட சாரி கேட்குறேன் இல்லைக்கா, அப்புறம் என்னக்கா? அம்மா உனக்கு வேணா இது சாதாரண விஷயம், சின்ன விஷயமா இருக்கலாமா, ஆனால் எனக்கெல்லாம் அப்படி கிடையாது சரியா? எனக்கு இது ரொம்ப ரொம்ப இது பெரிய விஷயமா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது தெரியுமா? அக்கா பிள்ளை மேலே உள்ள கோவத்தில் உன்னை பிடிச்சி திட்டிட்டேன், அந்த பிள்ளையை கிளப்ப முடியலன்னு. அப்பதுக்காக தாக்கா, வேற ஒன்றும் இல்லைக்கா.
பாத்தியா செல்வி, வசந்தியே உண்மையை ஒத்துக்கிட்டு மன்னிப்பு கேட்குது, அப்புறம் என்ன உனக்கு?
இல்லைம்மா, தனியாக இருக்கலாம் நான் முடிவு பண்ணிட்டேன். நானும் என் பிள்ளை புருஷனோட தனியாக சமைச்சு சாப்பிட்டுக்கிறோம், நீ தனியாக சமைச்சு சாப்பிட்டுக்க. மாமனார் மாமியாரை நானே பார்த்துக்கிறேம்மா, நீயும் உன் புருஷன் மட்டும் சாப்பிட்டுக்கோங்க. என்னக்கா எவ்வளோ ஒத்துமையாக குடும்பத்தை நம்ம ஓட்டிட்டு இப்போ தனியாக போகிறது எனக்கு ஏதோ சரிப்படலைக்கா. வேணாக்கா, எப்பவும் போல ஒத்துமையாக இருக்கலாம். நீ ஆனால் அதை நினைக்கலையேம்மா, நீ நினச்சி என்ன பேசியிருந்தா பரவாயில்ல, நான் வந்து நின்றுட்டு இருக்கேன், அவ்வளோ பேச்சு பேசிட்டேன். தப்புதான்க்கா, தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லலை, மன்னிச்சிருங்கக்கா, விடுங்கக்கா. நம்ம எப்பவும் போல எல்லாரும் ஒத்துமையாக இருக்கலாம்க்கா. மாமா அக்கா கிட்ட சொல்லுங்க மாமா, எல்லாரும் எப்பவும் போல நம்ம ஒத்துமையாக இருக்கலாம்னு அக்கா கிட்ட சொல்லுங்க மாமா.
செல்வி, இவ்வளோ தூரம் வந்து வசந்தி நம்ம கிட்ட கெஞ்சி கேட்குது, இதுக்கு மேலே நீ கோவமா இருந்து என்ன செய்ய போற சொல்லு? வசந்தி கெஞ்சி கேட்கும்போது முடியாதுன்னு சொல்ல முடியாதுல்ல, தனியா போய் என்னத்த கண்டோம்?
ஏங்க வேண்டாங்க, ஒன்றா இருக்கவும் தானே நான் அதை பண்ணுமா இதை பண்ணுமா நான் சொல்ல போகிறேன். தனியாக இருந்திருந்தா ஏன் அவகிட்ட நம்ம சொல்லணும்? நம்ம போகிற வழியில நான் இட்லி வாங்கினா சரியாக போச்சு, நான் வந்திருக்க மாட்டேனா? இவ அவனுக்கு பிடிச்சதை செஞ்சு கொடுப்போம் தானேங்க. இல்லைன்னா சத்யாக்கிட்டே அங்கே செஞ்சு தடின்னு வாங்கிட்டு வந்திருப்பேங்க. ஏக்கா நம்ம இப்போ தனியாக போனோம்க்கா, போனோன்னா என் தம்பி தப்பாக நினப்பாங்க்கா, இப்போ என்னைய தான் தப்பாக நினப்பாக்கா, நான் தான் உங்ககிட்ட சண்டை போட்டு இப்படியெல்லாம் பண்ணியிருக்கேன்னு என் தம்பி தப்பாக நினப்பாங்க்கா. விடுங்கக்கா. இல்லைம்மா, யார் என்ன நினச்சாலும் பரவாயில்ல. ஏங்க நமக்கு ஜாமான் சட்டெல்லாம் வாங்கிட்டு வாங்க, இல்லைன்னா நம்ம கடையிலேருந்து எடுத்துக்கிட்டு வாங்க. நான் தனியாக தான் சமைக்க போகிறேன் நாளையிலேருந்து.
வசந்தி விடுமா, இவ முடிவு பண்ணா பண்ணாதான் நம்மளை மாற்றவே முடியாது. விடு, எப்படியோ தனியாவே இருந்துட்டு போட்டு விடு, நீ தனியா இரு.
சோனி வாடி, போகிற வழியில உன்னை ட்ரா பண்ணிட்டு அப்படியே ஹாஸ்பிட்டல் செக்கப் போகிறோம். இல்லைப்ல நீங்கள் போயிட்டு வாங்க, நான் இப்படியே பஸ் ஏறி கிளம்பிடுறேன்.
ஏன் சோனி?
இல்லை மாமா, பஸ்ஸுக்கே போகிறேன். நீங்கள் பாவம் ஹாஸ்பிட்டல் இந்த ரூட்டு, என்ன வந்து அங்கே ட்ரா பண்ணிட்டு போகிறது பாவம், நீங்கள் கஷ்டமாக இருக்கும். நான் போய்க்கிறேன் மாமா. சத்யா போகிற வழியில் சாப்பிட்டுக்கோ என்ன. நாங்கள் தான் வெள்ளனை கிளம்புறோன்னா நீ இருந்துட்டு ஈவினிங்காவது கிளம்பலாம்ல பிள்ள, சாப்பிட்டுட்டு. பரவாயில்ல பிள்ள. என்ன பரவாயில்ல? சரிடி நாங்கள் கிளம்புறோம். சத்யா செக்கப் போயிட்டு எனக்கு கண்டிப்பாக ஃபோன் பண்ணணும். கண்டிப்பாக ஃபோன் பண்ணுறேன் பிள்ள.
சரி சோனி, பாய்.
பிள்ளைங்க அழுகாதுங்கல்ல? அதான் பாவமாக இருக்குது, அம்மாச்சி கிட்ட இருந்துப்புங்க, அப்படியெல்லாம் அழுகாதுங்க. ஓ அம்மாச்சிட்ட இருந்துக்குங்களா? அப்புறம் என்ன, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி நானும் ஊருக்கு போயிட்டு வரேன். ஆ சரி சோனி, பாய். அர்ஜுனண்ணா சத்யா சிஸ்டர் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்க பிள்ளைங்களாம் எப்படி இருக்காங்க?
ஆ, எல்லாரும் நல்லா இருக்கோம் சிஸ்டர். நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ, சூப்பரா இருக்கும். என்ன ஹாஸ்பிட்டல் வந்திருக்கீங்க?
<laughs> செகண்ட் ப்ரெக்னன்சி தான்.
Wow, congrats. Ah, thank you sister. Doctor வந்துட்டாங்களா? ஆ, டாக்டர் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாங்க, வெயிட் பண்ணுங்க. அண்ணா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, டாக்டர் வந்தது நான் கூப்பிடுறேன்.
ஆ, okay sister.
அண்ணா எதுவும் ட்ரீட் இல்லையா தங்கச்சிக்கு?
என்ன வேணும் சொல்லுங்க, ட்ரீட் தானே வச்சிருவோம்.
சும்மா கேட்டேனா, ஒன்றும் வேண்டாம்.
வெயிட் பண்ணுங்க, ஏதாவது சாக்லேட் வாங்கிட்டு வரேன்.
சாக்லேட்டா?
வேணான்னு நீங்க இப்போ சாக்லேட்னு சாக்லேட்டான்றீங்க. சரிங்க சிஸ்டர், ஸ்வீட் வாங்கிட்டு வரவா ஏதாவது?
சும்மா சொன்னேன்னா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
<laughs> கண்டிப்பா போகும்போது உங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டு போவேன்.
ஸோ ஸ்வீட் அண்ணா, உங்களை மட்டும் எனக்கு அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் ரொம்ப பிடிக்கும்.
அப்படிங்களா?
ஆமாம், நீங்கள் எல்லாத்தையும் எப்படி கேர் பண்ணுவீங்கன்னு எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் தெரியும்ல அண்ணா. நான் உங்களை பக்கத்தில் இருந்து வாட்ச் பண்ணியிருக்கேன் ஒரு 4-5 டேஸ்லாம், அதான் சொல்கிறேன்.
ரொம்ப thanks sister.
பரவாயில்ல தான், இதுக்கெல்லாம் எதுக்கு thanks. இல்லடா தாத்தா கிட்ட போ. மாமா தம்பி பிடிங்க.
ம்.
அங்கிட்டு திரும்பி உட்கார்றாங்க. மாமா தம்பியை பிடிங்க மாமா. உங்களை பார்த்ததும் அவன் உங்ககிட்ட வரேன்னு தாண்டுறான். தம்பியை பிடிங்க மாமா. மாமா ஏன் அங்கிட்டு திரும்பி உட்காந்துருக்கீங்க? மாமா உங்களை தான். என்ன நம்ம மேல எதுவும் கோவமா இருப்பாங்களோ? அப்படிதான் போல. மாமா இவர் என்ன இங்கிட்டு திரும்பி உட்காந்துருக்காரு? சோனி எப்பம்மா வந்த? இப்பதான்ட்ட வந்தேன். அதான் தம்பி மாமாட்ட போறேன்னு தாண்டுறான். ஆனா மாமா திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க. நானும் மாமா மாமான்னு கூப்பிடுறேன், மாமா திரும்பவே மாட்டேங்கிறாங்க அத்தை. ஏன் அத்தை என்னாச்சு? எதுவும் கோவமா என் மேல? ஆனா தம்பி தாண்டுறான் அவர்கிட்ட போகணும்னு, ஆனா மாமா திரும்பவே மாட்டேங்கிறாங்க அத்தை. தங்கப்பிளா என்னடி அப்பத்தா கிட்ட வாரியா? அவர் கிடக்குறாருமா, நீ பேசாம இரு. ஏ மாமா நான் என்ன பண்ணேன்? மா சோனி நீ போ, தம்பி தூக்கிட்டு உள்ள போ, நான் அப்புறமா வந்து அவனை தூக்கிட்டு வரேன். அத்தை மாமாட்ட என்னன்னு கேளுங்க. நான் அக்கா வீட்டுக்கு தானே போனேன், அவள் கன்சீவா இருக்கான்னு அவளை பார்க்க போயிட்டு இப்பதான் வரேன். ஆனா மாமா பேசாம அந்த பக்கம் திரும்பிட்டு உட்காந்துருக்காங்க, என்னன்னு கேளுங்க அத்தை. மா நீ போமா, அவர் பேசலைன்னா என்ன, நீ போ வீட்டுக்குள்ள, நான் பாத்துக்கிறேன். இல்லத்த நீங்க கேளுங்க. ஏங்க இந்த பக்கம் திரும்புங்க. ஏங்க உங்களை தான்.
சரஸ்வதி, என்ன உனக்கு இப்ப பிரச்சனை?
உங்க பேரே உங்ககிட்ட வாரம்னு தாண்டிக்கிட்டு இருக்கானா, நீங்க தூக்கவே மாட்டேங்கிறீங்களா? அவளும் இந்தாங்க மாமா இந்தாங்க மாமான்னு கொடுத்துக்கிட்டே கை நீட்டிட்டு இருக்கா. தூக்காம என்ன அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கிய? பிள்ளைய தூக்கி கொஞ்சுறது இல்லையா?
போதும் போதும், மரியாதை அந்த வீட்டில் எல்லாத்துக்கும் கொடுக்கறதெல்லாம். எனத்துக்கு நம்மளை கூப்பிட்டுக்கிட்டு பிள்ளைய அவங்களே வச்சு நல்லா வளர்த்தா போதும், நம்ம என்னத்தை தூக்கிக்கிட்டு.
நீங்க தெரிஞ்சுதான் பேசுறீங்களா இல்லை தெரியாம உங்களுக்கு வாய்க்கு வந்தபடி பேசிக்கிட்டு இருக்கீங்களாங்க? எனக்கு ஒன்றும் புரியலையே. அவ பிள்ளைய இந்தாங்க மாமான்னு கொடுத்துக்கிட்டு இருக்கா, நீங்க என்னடானா போதும் போதும் நீங்க வளங்க வைங்க, என்ன பேச்சு இதெல்லாம்? ஆ என்ன பேச்சு இதெல்லாம்னு கேட்டேன்.
சரஸ்வதி, நீ எனக்கு எவ்வளோ மரியாதை கொடுப்ப. சரஸ்வதி தண்ணி மோந்துக்கிட்டு வான்னா அடுத்த இந்த நிமிஷமே கொண்டு வந்து இங்கே வச்சுக்கிட்டு நிப்பல்ல. ஆ சரியா, நிப்பியா நிற்க மாட்டியா? எங்கள் அம்மாவை பார்த்துருக்கியா? எங்கள் அப்பாவுக்கு எங்கள் அம்மா தண்ணியை வச்சுக்கிட்டே பக்கத்தில் நிற்கும். அப்புறம் பார்த்தா குழம்ப வச்சுக்கிட்டே பக்கத்தில் நிற்கும். அவருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கிட்டு நிற்கும். அப்படி அந்த காலத்தில் இருப்பாங்க. அதே மாதிரி நீ எனக்கு அதை கொண்டு வா சரஸ்வதினா உடனே ஓடுவ, ஓடியாருவ. என்ன வேலை முக்கியமான வேலை கிடந்தாலும் அதை அதை அப்படியே போட்டுட்டு என்ன முதல்ல எடுத்து கொடுக்கணும் வைக்கணுமோ அதை போய் டக்குன்னு எடுத்து ஓடியாருவ. இந்த காலத்துலலாம் அப்படியா? என் மவன் சோறு போடு சோறு போடு சோறு போடுன்னு 16 தடவை கெஞ்சி கூத்தாடி அவனுக்கு இந்த வீட்டில் சோறு கிடைக்காம பட்டினியா போயிருக்கேன். இந்த கதையை எங்கே போய் சொல்ல? சரி போனது தான் போனானே, அவன் சாப்பிட்டானா சாப்பிடலையான்னு ஒரு வார்த்தை கேட்கல. சரி கேட்காம தான் வட்டியே வீட்டை விட்டு நீ கோச்சிட்டு போகிற மாதிரி போகலாமா? பிள்ளையை தூக்கிட்டு ஒருத்தர்கிட்டையும் சொல்லாமல் நீ வேற யாருக்கிட்டையும் கூட சொல்கிறது சொல்லாதது பிரச்சனை இல்லை. கட்டின புருஷன் அவங்கிட்ட சொல்கிறதா சொல்லாமல் இருக்கிறதா என்ன நினச்சிட்டு பேசுறியே எல்லாரும்? இல்லை தெரியாம தான் கேட்குறேன். பெரிய மனுஷன் நான் வீட்டில் இதெல்லாம் கேட்கணுமா வேண்டாமா? நானும் அமைதியாகவே இருந்தா சரிப்பட்டு வருமா? சொல்லு சரஸ்வதி.
உங்ககிட்ட நான் என்ன சொன்னேன்? அவங்க புருஷன் முட்டாடி சமாச்சாரம். அவங்க இன்னைக்கு பேசிக்கிருவாங்க, நாளைக்கு அடிச்சுக்கிருவாங்க, நாளை கழிச்சு சேர்ந்துக்கிருவாங்க. என்னங்க இதெல்லாம் கூத்தா இருக்கு? நீங்க இதெல்லாம் கண்டுக்கிறாதே நான் உங்ககிட்ட பல தடவை சொல்லிட்டேன். சொல்லியும் நீங்க கேட்பேனாங்கிறீங்க. அத்தை, நீங்க சொல்ற மாதிரி எனக்கும் அவருக்கும் நடந்த சண்டை இல்லைன்னு நான் சொல்லல. அந்த சண்டை பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு நாங்க சேர்ந்துட்டோமே. நீங்க ஏன் தேவையில்லாம குழப்பிட்டு இருக்கீங்க? எங்களுக்குள்ள சண்டை நடந்துச்சு வந்துச்சு போச்சு எல்லாம் இல்லைன்னு நான் சொல்லல. நான் அவர்கிட்ட சொல்லாம தான் வீட்டை விட்டு போனேன். பார்த்தா எங்க அக்கா வீட்டில் தான் அவர் இருந்தாரு. பேசணும் வச்சோம், பிரச்சனை முடிஞ்சது, நாங்களே சமாதானம் ஆகிட்டோம். நீங்க ஏன் தேவையில்லாம என்கிட்ட சண்டை போடுறீங்க? நீங்க உங்க வேலையை பார்த்துட்டு அமைதியா இருக்க வேண்டியதானே?
சரியா போச்சு சரஸ்வதி, சரியா போச்சுமா, சரியா போச்சு. என் மவனுக்கு ஒரு இது நடக்கும்போது நான் இந்த வீட்டில் கேட்கக்கூடாதா? யார்கிட்டையும் கேட்கக்கூடாதுன்னு சொல்ற மாதிரி இருக்கு. இது என்ன கூத்தா இருக்கு? நான் எதுவுமே கேட்கக்கூடாதுன்னா நான் ஏன் பெரிய மனுஷன் இந்த வீட்டில் இருக்கணும் சரஸ்வதி?
ஏம்மா, அவர் கோவம் வந்தால் என்ன தேவை பேசி தொலைஞ்சு போடுவாருமா. நீ கேட்க முடியாது, உன் காதில் நீ கேட்டுட்டு சங்கடப்படுவ. நீ உள்ளே போ, நான் போ சொல்கிறத கேளு சோனி, உள்ளே போ. அத்தை, பேசணும்னா யார் வேணாலும் என்ன வேணாலும் பேசலாம் அத்தை. இருந்தாலும் ஒரு அளவு தான் அத்தை. நமக்கு தான் பேச தெரியும், நம்ம தான் பேசணும், நாம தான் பேச முடியும் அப்படின்னு சொல்லிட்டு யாரையும் எதையும் வார்த்தைகளை விடக்கூடாது அத்தை, சரிங்களா?
இவங்க என்ன வேணாலும் செய்வாங்க, இவங்க இஷ்டத்துக்கு ஒன்னொன்னும் படுவாங்க. நான் எதுவும் கேட்கக்கூடாதா?
ஆனால் ஒன்று அத்தை, எல்லார் வீட்லையும் மாமியார் குடும்பம் மாமியார் குடும்பம்னு ஒன்று மட்டும் நடக்கும். ஆனால் எனக்கு மாமனார் குடும்பம் மாமனார் குடும்பம் மாமனார் குடும்பம் மட்டும்தான் அத்தை நடக்குது. மாமியார் தங்க தங்கமாக வச்சு தாங்கலாம் போல. ஆனால் மாமனார் ஐயோ நான் என்ன சொல்கிறதுனே தெரியல அத்தை. ஏம்மா எதுவும் பேசாதம்மா, அவர் கோவம் வந்து என்னத்தையாவது பேசி தொலைச்சி விடுவார், அதுக்கு தான் பயமாக இருக்குது. ஏம்மா நீ போம்மா, நான் அவர்கிட்ட பேசிக்கிறேன். சரிங்க அத்தை, நீங்கள் சொல்கிறீங்கிறதுக்காக நான் போகிறேன். ஏம்மா நீ போ முதல்ல.